அழியாதது காதல் கோலம்.
மலர், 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 கூப்பிடுறது காதே கேட்கலையா மலர்?
ம், கூப்பிட்டீங்களா கார்த்திக்?
என்னது கூப்பிட்டீங்களாவா? என்ன மலர், இவ்வளோ டீப்பா உள்ள போய் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ம், அதுவா, நீங்கள் ஈவினிங் ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்கல்ல கார்த்திக், அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
மீட்டிங் எல்லாம் விடு மலர், நாளைக்கு பார்த்துக்கலாம், அதை கேன்சல் பண்ணிரு. நம்ம ஈவினிங் வெளியில போலாமா?
ம், ஏன் கார்த்திக், வெளியில் ஏதாவது வேலை இருக்கா? மீட்டிங் கேன்சல் பண்ண சொல்கிறீங்க?
ம், எல்லாம் தெரிஞ்சுட்டே தெரியாத மாதிரியே நடிப்பாங்க இந்த பொண்ணுங்களே. இப்படி தானே வட்டக்குது. லூஸ் மரமண்டை. வெளியில போலான்னு சொன்னா சரிங்க போலான்னு சொல்லுவான்ட்டு இல்லை.
என்ன கார்த்திக், எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
மலர், நம்ம ரெண்டு பேரும் மாலுக்கு போலாமா?
ம், ஐ, மால்கா. இன்னைக்கு கார்த்திக்கை நிறைய ட்ரெஸ் எடுக்க வச்சு நிறைய செலவு கொடுத்துடணும்.
என்ன மலர், பதிலே காணோம். போலாமா உங்ககிட்ட தான் கேட்குற.
ம், இல்லை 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 கார்த்திக், நான் ஈவினிங் சீக்கிரமாக வரேன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன்.
நீ இப்போ என் கூட வெளியில வருவியா வரமாட்டியா?
ம், சரி சரி சரி, கோச்சுக்காதீங்க, வரேன், போகலாம்.
சரி ஓகே, அப்போ அந்த மீட்டிங் கேன்சல் பண்ணிட்டு நம்ம வெளியில போகலாம், ரெடியா இரு.
சரி கார்த்திக்.
என்ன மலர், ரொம்ப ஹாப்பியா இருக்கிற போல?
ம், ஆமாம் கார்த்திக், நீங்களும் தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தெரியுது, அப்படிதானே?
ம், ஆமா மலர்.
கார்த்திக்.
ம், அடடே வா பிரியா, வா உட்காரு. என்ன பிரியா, ஆஃபீஸ் பக்கம் வா வா நான் எவ்வளோ டைம் கூப்பிட்டுருப்பேன், ஒரு டைம் கூட வந்ததில்லை. இன்னைக்கு என்ன அதிசயமா வந்திருக்க?
ம், கார்த்திக், அது வந்து.
சரி அதெல்லாம் விடு, நான் சும்மா தான் கேட்டேன். வீட்டில் அத்தை மாமா எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? ஆமாம், என்ன அத்தை இப்போ எங்கள் வீட்டு பக்கமே வர்றதில்ல, என் மேலே ஏதாவது கோவமா இருக்கிறாங்களா என்ன?
ம், இல்லை கார்த்திக், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை, அதனால தான் வந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ சரி சரி சரி. இது யாரு, உன்னோட ஃப்ரெண்டா?
ம், ஆமாம் கார்த்திக்.
ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பிரியா, இது என்னோட PA Malar.
Hi Priya, how are you? Fine Malar, how are you? I'm fine Priya, thank you. ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டோட பேர் என்ன? இவங்க பேர் தருண் மலர். ஹோ, நைஸ் நேம்.
பிரியா, என்ன திடீர்னு வந்திருக்க? ஏதாவது இம்பார்ட்டண்ட் விஷயமா வந்திருக்கியா? எதுவாக இருந்தாலும் சொல்லு பிரியா.
ம், ஆமாம் கார்த்திக், ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயந்தான். எனக்கு யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு உன் நினப்பு தான் வந்தது. அதுதான் சரி உன்கிட்டயே ஹெல்ப் கேட்கலாமேன்ட்டு வந்தேன்.
ம், கண்டிப்பாக பிரியா சொல்லு. எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் நான் பண்ணுறேன், நீ பயப்படாமல் சொல்லு.
கார்த்திக், அது வந்து எனக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல.
பயப்படாத பிரியா, என்கிட்ட சொல்றதுக்கு என்ன, சொல்லுமா. எதுவாக இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
ம், அது வந்து கார்த்திக்.
சொல்லு பிரியா, நீ பயப்படாம தைரியமா சொல்லு. என்கிட்ட சொல்றதுக்கு என்ன, கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்றேம்மா, சொல்லு.
இல்லை கார்த்திக், அது வந்து ம், கார்த்திக், நான் அவங்க இருக்கனால சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் வரேன்.
இல்லை மலர், பிரியா அப்படியெல்லாம் இல்லை, நீ இரு, அவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்க. என்ன பிரியா, அப்படிதானே?
ம் ம் ஆமாம் கார்த்திக், ஆமாம்.
அப்ப என்ன விஷயம்னு சொல்லு பிரியா. நீ ஏன் வந்ததுலேருந்து டல்லா இருக்க? எதுவாக இருந்தாலும் தைரியமா சொல்லு பிரியா, பார்த்துக்கலாம்.
ம், சரி கார்த்திக். கார்த்திக், இவங்க என்னோட ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, நான் இவங்களை love பண்ணுற கார்த்திக். இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
ஹோ, சூப்பர் மலர், சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள் பிரியா.
Thanks Karthik.
Tarun, நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. எனக்கு பிரியாவை பற்றி நல்லா தெரியும். நான் குழந்தையிலிருந்தே பிரியாவை பார்த்துட்டு இருக்கேன். சூப்பரான பொண்ணு, நீங்கள் ரொம்ப ரொம்ப லக்கி. Thanks Karthik. சரி ஓகே, நீங்கள் love பண்ணுறீங்க, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. இதுக்கு எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க பிரியா? என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா?
ம், ஆமாம் கார்த்திக், தருண்க்கு அவங்க வீட்டில் வேற ஒரு பொண்ணு பார்த்துட்டாங்க கார்த்திக். அதனால அவங்க என் வீட்டில் வந்து அம்மா கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது கார்த்திக். இப்போ என்ன பண்ணுறது?
ஆமாம் கார்த்திக், எங்கள் வீட்டில் எனக்கு வேற ஒரு பொண்ணு பார்த்து அவங்க பேசி முடிவே பண்ணிட்டாங்க. அம்மா நான் சொன்னால் கேட்குற மாதிரியே இல்லை. அதனால தான் சரி பிரியா வீட்லேயே நம்ம பேசி கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன் கார்த்திக். ஓ super super idea, correct தானே பிரியா? தருண் தான் வீட்டில் வந்து அம்மா கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறாங்களே, அப்புறம் என்ன?
என்ன கார்த்திக் எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற? உனக்கு எதுவுமே தெரியாதா?
என்ன பிரியா, எனக்கு எதுவும் தெரியாதான்னு கேட்குற? எனக்கு எதுவுமே தெரியலையே, என்ன விஷயம்?
கார்த்திக், அம்மா என்னை உனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரே முடிவாக இருக்காங்க கார்த்திக். இது கூட உனக்கு தெரியாதா?
ஆ, என்ன பிரியா, என்ன சொல்ற? எனக்கு தெரியாது. இவ என்ன நம்ம காதலுக்கு வில்லியா வந்துருவா போல. ஐயையோ, நம்ம பிரியா வேற சோகமான மாதிரி தெரியுதே. நம்ம காதலே இப்பதான் பூ பூத்துக்குது, அதுக்குள்ள பழுக்க வச்சு அடிச்சிருவாங்க போலயே.
கார்த்திக், நீங்கள் ஏதோ உங்கள் ஃபேமிலி விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க. நான் இங்கிருந்தால் நல்லா இருக்காது. நான் வரேன் கார்த்திக்.
ஐயையோ, நம்ம நினைச்ச மாதிரியே நம்ம மலர் தப்பா புரிஞ்சுட்டாளே. மலர் இரு மலர், நீ எங்கேயும் போகாத, இரு.
இல்லை கார்த்திக், நான் வரேன், நீங்கள் பேசுங்க. இல்லை மலர், நீங்கள் இருங்க, எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. சரி பிரியா.
அப்பாடா. பிரியா, நீ கொஞ்சம் விஷயத்த தெளிவா சொல்லு. நிஜமா எனக்கு எதுவுமே தெரியாதுமா. அம்மா அத்தை எதுக்கு உன்னை எனக்கு தான் கட்டி கொடுக்கணும்னே நிக்கிறாங்க? என்ன, எனக்கு எதுவுமே புரியலையே.
கார்த்திக், நிஜமாவே உனக்கு தெரியாதா? நான் உனக்கு தெரியும் தானே நினச்சிட்டு இருந்தேன். அது சின்ன வயசுலயே அம்மாவும் மாமாவும் என்னை உனக்கு தான் கட்டி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களாம்மா கார்த்திக், அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஏதோ சின்ன வயசுலயே முடிவு பண்ணுனதாம்மா. அம்மா அதைய மறக்காம இன்னமும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க கார்த்திக்.
ஓ அப்படியா? ஆனா அப்பா என்கிட்ட இதை பத்தி அப்பாவோ அம்மாவோ என்கிட்ட பேசவே இல்லை பிரியா. எனக்கு தெரியவே செய்யாது. நான் உன்னை பார்க்கும்போதோ உங்க வீட்டுக்கு வரும்போதோ அத்தையும் இதை பத்தி என்கிட்ட பேசினதே இல்லையே பிரியா.
ஆமாம் கார்த்திக், அம்மா மாமாவே வந்து என்னை பொண்ணு கேட்பாங்க, உனக்கு கட்டி கொடுன்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க கார்த்திக். அதனால தான் எனக்கு இன்னும் வெளியில கூட மாப்பிள்ளை பார்க்கவே இல்லை தெரியுமா? எவ்வளவோ பேர் கேட்டு கூட அம்மா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க கார்த்திக். இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அம்மாவும் என்னை வந்து வேற யாருக்குமே கட்டி கொடுக்க கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இவருக்கும் இவங்க வீட்டில் பொண்ணு பார்த்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல கார்த்திக், ஏதாவது ஒரு ஐடியா சொல்லேன். ஓ, இதுதான் விஷயமா? நல்ல வேளை கார்த்திக்கும் பிரியாவும் லவ் பண்ணாமல் இருந்தாங்களே. ஒரு வேளை லவ் பண்ணாலும் நம்மளுக்கு என்ன?
ஓ அப்படியா பிரியா, நல்ல வேலை. சரி சரி, இப்பவாவது நீ எனக்கு இந்த விஷயத்த சொன்னையே. கண்டிப்பா நம்ம இதுக்கு யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுப்போம். நீ பயப்படாம இரு பிரியா.
கார்த்திக், எனக்கு ரொம்ப நாளெல்லாம் டைம் இல்லை கார்த்திக். எனக்கு இந்த ஒன் வீக்குக்குள்ளே நான் ஏதாவது ஒரு டிசைட் பண்ணியே ஆகணும் கார்த்திக். அதனால தான் நான் பிரியா வீட்லேயே டைரெக்டாக போய் பேசலான்ட்டு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஷியோர் தருண், எனக்கும் அதுதான் சரியான ஐடியாவாக இருக்கும்னு தோணுது. கண்டிப்பாக நானும் வர்றேன், நம்ம சேர்ந்தே போய் பேசலாம். என்ன பிரியா, உனக்கு ஓகேவா?
கார்த்திக், அம்மா உனக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு இருக்காங்க. நீயே வந்து இப்போ பேசினேன்னா அப்புறம் அவ்வளோதான் கார்த்திக்.
பார்த்துக்கலாம் பிரியா, என்னதான் நடக்குதுன்னு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு முடிவு வந்துதானே ஆகணும். அத்தைக்கிட்ட நான் பேசுகிறேன். இல்லாட்டி வேற ஏதாவது பிளான் பண்ணலாமா? இல்லை கார்த்திக், எனக்கு வேற எந்த ஐடியாவுமே தோணலை. நான் சொன்ன பிரியா கேட்கவே மாட்டேங்கிறா. அதனால தான் நாங்கள் உங்ககிட்ட பேசலான்னு கூட்டிகிட்டு வந்தா. இப்போ நீங்களும் இப்படி சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் பிரியா வீட்டில் போய் பேச தான் கார்த்திக் போகிறேன். ம், ஆமாம் தருண், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் அத்தைக்கிட்ட என்ன சொல்லலாம்? ஆ, ஏன் பிரியா, பேசாமல் நானும் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு அத்தை கிட்ட சொல்லிடலாமா? அப்போ கண்டிப்பாக அத்தை இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்க.
ஆ சரி கார்த்திக், இது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு யாருன்னு கேட்டால் நீ என்ன சொல்லுவ?
ஆ, இதோ பிரியா தான் சொல்லிடலாம்.
ஆ, என்ன கார்த்திக் விளையாடுறீங்களா? உங்கள் ஃபேமிலி பிரச்சனையில் என்ன எதுக்கு இழுக்கிறீங்க?
மலர், மலர், கோபப்படாத மலர், ப்ளீஸ் மலர், புரிஞ்சுக்கோ மலர். எங்கள் அத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அதுதான் எனக்கு வேற வழி தெரியல. நாங்கள் போய் பேசுகிறோம், ஆனால் நீ லவ் பண்ணுற பொண்ணை கூப்பிட்டுவான்னு சொன்னா மட்டும் நீ என் கூட வருவியா? ப்ளீஸ் மலர்.
ஆ இல்லை கார்த்திக், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் வரல. எங்கள் வீட்டில் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அப்புறம் அவ்வளோதான் கார்த்திக், அப்புறம் என்னை வேலைக்கே விட மாட்டாங்க. என்ன விளையாடுறீங்களா நீங்கள்? மலர் ப்ளீஸ் மலர், எங்களுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மலர், ப்ளீஸ் மலர். இல்லாட்டி அப்புறம் எங்கள் அம்மா மட்டும் என்னை கார்த்திக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்க மலர். ப்ளீஸ் மலர், எங்கள் லவ்க்காக ஹெல்ப் பண்ணுங்க மலர். என்ன பிரியா நீங்கள் ஏதோ காசு கொடு, ஹெல்ப் பண்ணு, அதை கொடு, இது கொடு, வீட்டுக்கு வான்னு கேட்குற மாதிரி சாதாரணமாக லவ் பண்ணுன்னு சொல்லுன்னு சொல்கிறீங்க. எனக்கு பயமாக இருக்கு பிரியா. மலர், எனக்கு வேற வழி தெரியல மலர். நீங்கள் உடனே வர வேண்டாம், நாங்கள் போய் பேசி பார்க்குறோம். அம்மா ஒத்துக்கலன்னா மட்டும் நீங்கள் வாங்க மலர், ப்ளீஸ்.
ஆமாம் மலர், வா மலர், ப்ளீஸ் மலர்.
ம் சரி, லவ் அது இதுன்னு சொல்கிறீங்க, அதனால வரேன். ஆனால் உடனே வர மாட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு முடிஞ்ச வரைக்கும் போய் பேசி கன்வின்ஸ் பண்ணி பாருங்கள், முடியாட்டி நான் வரேன்.
Thank you so much மலர். இந்த ஹெல்ப்பை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். சரி பிரியா, நீங்கள் பயப்படாதீங்க.
Thank you so மச்ங்க.
ஓகேங்க, இருக்கட்டும்.
சரி கார்த்திக், இப்போ நாங்கள் போயிட்டு வரோம். நாங்கள் நாளைக்கே வரோம் கார்த்திக். நீங்களும் வாங்க, பிரியா வீட்டில் போய் பேசலாம். எனக்கு டைம் இல்லை கார்த்திக், அதனால தான். சரி தருண், கண்டிப்பாக நாளைக்கே போய் பேசலாம். நீங்கள் பயப்படாமல் போயிட்டு வாங்க. ஓகேங்க, thank you so much.
சரி கார்த்திக், நாங்கள் வரோம்.
சரி பிரியா, நீங்கள் பயப்படாமல் போங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஓகேவா? நல்ல வேளை நீ இப்போவாவது வந்து சொன்னையே.
சரி கார்த்திக், thank you so much. நாங்கள் வரோம்.
சரி பிரியா, போயிட்டு வாங்க. Malar, thank you so much Malar. ஆமாம், நீ ஏன் மலர் சோகமாக இருக்க?
என்ன கார்த்திக், விளையாடுறீங்களா? அவங்க லவ்க்காக நான் உங்களை love பண்ணுறேன்னு சொல்லணுமா கார்த்திக்? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? நான் இந்த வேலைக்கே வரல, நான் போகிறேன்.
ஏன் மலர், என்ன love பண்ணுறேன்னு நீ சொல்ல மாட்டியா?
நான் எதுக்கு கார்த்திக் சொல்லணும்? நீங்கள் என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா?
ஏன் மலர், நிஜமா உனக்கு என்ன பிடிக்காதா?
ம் ம் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு, எனக்கு உங்களை பிடிக்கலன்னு.
ம் ம் என்ன கார்த்திக், நீங்கள் ஏதேதோ பேசுகிறீங்க. இதெல்லாம் எனக்கு சரி வராது, நான் போகிறேன்.
சரி போ.
என்ன கார்த்திக், ஏதேதோ பேசுகிறீங்க, என்னென்னவோ சொல்கிறீங்க. நீங்கள் ரொம்ப பேடு.
<laughs> சரி சரி, நான் எதுவும் பேசல, பயப்படாத, நான் இருக்கேன்ல, பார்த்துக்கலாம், ஓகேவா?
ம்.
என்ன மலர், கொஞ்சம் வாயை திறந்து தான் பேச.
சரி சரி.
அப்போ மாலுக்கு போகலாமா?
மாலும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை, இன்னைக்கு எல்லாமே கேன்சல். நான் வீட்டுக்கு போகிறேன்.
எது எப்படியோ, நல்ல வேளை இப்பவாவது இந்த பிரியா வந்து சொன்னாலே. கன்ஃபார்ம் மலர் நம்மளை love பண்றா. சூப்பர்டா கார்த்திக், என்ஜாய்.